முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாக அப்போலோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து அவருக்கு ECMO என்ற சிகிச்சை அளிக்கப்படுவதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த ECMO என்றால் என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஒருவருக்கு இதயமும் நுரையீரலும் செயல்படாத நிலை ஏற்படும் போது செயற்கையான பிராணவாயுவை செலுத்துவதற்கான வழிமுறையே ECMO எனப்படுகிறது. இதய துடிப்பு சரியாக செயல்படாமல் தடைப்படும் போது இறுதி முயற்சியாக மருத்துவர்கள் மேற்கொள்ளும் நவீன சிகிச்சைகளில் இதுவும் ஒன்று. இதயம் மற்றும் நுரையீரல் இயற்கையாகவே கரிய அமில வாயு எனப்படும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி ஆக்சிஜனை உள்வாங்கும் செயலை செய்து வருகிறது. இதயம், நுரையீரல் இச்செயலை செயல்படுத்த முடியாத நிலை ஏற்படும் போது இந்த சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலம் இவ்விரு உறுப்புகளுக்கும் செயற்கையான பிராணவாயு செலுத்தப்பட்டு ஒருவரின் உயிரை காப்பாற்ற முயற்சிக்கப்படுகிறது. மேலும் இரத்த சிவப்பணுக்களில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றி செயற்கையாக ஆக்சிஜன் செலுத்தப்படுகிறது. ஒருவருக்கு இதயம் மற்றும் நுரையீரலின் செயல்பாடுகள் முற்றிலும் தடைபடும் நிலையிலேயே அதிகபட்ச சிகிச்சை முறையாக ECMO பயன்படுத்தப்படுவதாக மருத்துவ குறிப்புகளிலிருந்து தெரிய வருகிறது. இதயத்தின் செயல்பாடு நின்று போகும் நிலையே மருத்துவ ரீதியாக கார்டியாக் அரெஸ்ட் என்றழைக்கப்படுகிறது. தற்போது அத்தகைய சிக்கலான நிலையில்தான் ஜெயலலிதாவுக்கு இதயம், நுரையீரல் முறையாக செயல்படாமல் போக ECMO சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.